சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடிகர் வடிவேலுக்கு சொந்தமான இடத்தில் குப்பைகள் கொட்டப்படுவதாக அவருடைய உதவியாளர் பேரூராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்துள்ளார். திருப்புவனம் அருகே கலியாந்தூரில் உள்ள நிலத்தில் கடந்த ஆறு மாத காலமாக பேரூராட்சியில் சேகரிக்கப்படக்கூடிய குப்பைகள் கொட்டப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பேரூராட்சி செயல் அலுவலர் சங்கர் கணேசிடம் வடிவேலுவின் உதவியாளர் குப்பைகளை அகற்ற புகார் அளித்துள்ளார்.
திருவண்ணாமலையில் சிப்காட்டுக்கு எதிராக போராட்டத்தை முன்னின்று நடத்தும் பாமக தருமபுரியில் அதே சிப்காட்டை ஏன் கேட்கிறது என பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு கேள்வி எழுப்பினார். நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்தில் பேசிய பாமக சட்டமன்ற தலைவர் ஜி கே மணி, தருமபுரி மாவட்டத்தில் சிப்காட் அமைக்க அரசு முன்வர வேண்டும் என்று பேசினார். இதற்கு பதிலளித்து பேசிய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு, தருமபுரியில் சிப்காட் கேட்கும் இதே பாமக தான் திருவண்ணாமலையில் சிப்காட்டுக்கு எதிராக போராட்டத்தை முன்னின்று நடத்துவதாகவும் பாமகவுக்கு இரட்டை நாக்கா என்று கேள்வி எழுப்பினார்.
ரயில் இல்லாததால் நாகைப்புத்தூர் ரவுண்டானா பகுதியில் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட லாரிகளில் நெல் மூட்டைகள் ஐந்து நாட்களுக்கு மேலாக தேங்கி நிற்கின்றன. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அறுவடை செய்யப்பட்ட சம்பா நெல் மூட்டைகள் கடந்த சனிக்கிழமை நாகப்பட்டினத்திலிருந்து வடசென்னை பகுதிக்கு ரயில் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன. அதன் பிறகு ரயில் இயக்கப்படாததால் நெல் மூட்டைகளுடன் ஐந்து நாட்களாக லாரி ஓட்டுநர்கள் காத்திருக்கின்றனர். இந்த நெல் மூட்டைகளை உடனடியாக அரவைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு மூன்று மாத நிலுவை ஊதியத்தை உடனே வழங்க வேண்டும், வீட்டுமனை இல்லாத அனைவருக்கும் மனை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே விபத்திற்குள்ளான காரிலிருந்து நாற்பத்தி நான்கு மூட்டை புகையிலைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கூவத்தூர் பாலத்தின் மீது சொகுசு கார் மோதி அப்பளம் போல் நொறுங்கி என்ஜின் தனியாக கழன்று விழுந்திருந்தது. இதுகுறித்து பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் வந்த காவல்துறையினர் ஆய்வு செய்தபோது காருக்குள் யாரும் இல்லை என்பதும் மூட்டை மூட்டையாக புகையிலைப் பொருட்கள் இருப்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த காவலர்கள் கடத்தலில் ஈடுபட்டவர்களை தேடி வருகின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே இருசக்கர வாகனத்தின் மீது லாரி மோதிய விபத்தில் கல்லூரி மாணவர்கள் இருவர் உயிரிழந்தனர். புத்தூர் அரசு கலைக்கல்லூரியில் படித்து வந்த புவனேஷ் தனது நண்பர் செல்வத்துடன் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது எதிரே வந்த லாரி மோதியது. இதில் செல்வம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த புவனேஷ் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் உயிரிழந்தார்.
ஒடிசாவில் இருந்து எர்ணாகுளம் செல்லும் ரயிலில் பத்து கிலோ கஞ்சாவை கடத்தி வந்த நபர் சென்னை பெரம்பூர் ரயில் நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். ரயில் நிலையத்தில் சந்தேகத்திற்கிடமான வகையில் சுற்றித் திரிந்த நபரை பிடித்து காவல்துறையினர் விசாரித்தனர். அப்போது அவர் ஆந்திராவைச் சேர்ந்த ராஜி என்பதும் சாதுக்கள் மூலமாக கஞ்சாவை வாங்கி வந்து ஒரு கிலோ பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்ததும் தெரியவந்தது.
தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே இருளர் காலனியில் கட்டப்பட்ட தொகுப்பு வீடு இடிந்து விழுந்தது குறித்து அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். இருளைப்பட்டி ஊராட்சியில் பி எம் திட்டத்தின் கீழ் பதினாறு வீடுகள் கட்டப்பட்டன. இதில் குமார் என்பவரின் வீட்டு பக்கவாட்டில் கட்டப்பட்ட ஜன்னல் மேற்கூரை இடிந்து விழுந்தது. இந்நிலையில் தரமற்ற கட்டுமானமே வீடு இடிந்து விழுந்ததற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் தாயை இழந்த குட்டி யானைகளுக்கு பாகன்கள் நடைபழக்கும் காட்சிகள் கவனம் ஈர்த்துள்ளன. அண்மையில் கோவையிலிருந்து தாயை இழந்த இரண்டு குட்டி யானைகள் தெப்பக்காடு முகாமிற்கு அழைத்து வரப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன.
News eighteen Tamil Nadu தொலைக்காட்சியின் செய்தி எதிரொலியாக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் சுகாதார கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படுகின்றன. மருத்துவமனையில் ஆங்காங்கே கழிவுநீர் தேங்கி நின்றதுடன் சாலைகளில் சேதமடைந்திருந்தன. மருத்துவ பணியாளர்கள் பற்றாக்குறையும் இருப்பது குறித்து news eighteen Tamil Nadu தொலைக்காட்சியில் செய்தி வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் ஆட்சியர் மோகனச்சந்திரன் உத்தரவின் பேரில் மருத்துவமனை வளாகத்தில் சீரமைப்பு பணிகள் நடைபெறுகின்றன.
நெல்லையைச் சேர்ந்த செல்வகுமார் என்ற செஃப் விண்வெளி பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு பூமி திரும்பிய சுனிதா வில்லியம்ஸை புதுவிதமாக வரவேற்றுள்ளார். அதாவது தர்பூசணியில் சுனிதா வில்லியம்ஸின் உருவத்தை அச்சு அசலாக செதுக்கி அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே நடைபெற்ற பாரம்பரிய மீன்பிடி திருவிழாவில் கிராம மக்கள் குடும்பத்துடன் பங்கேற்றனர். கெட்டிக்குறிச்சி கிராமத்தில் உள்ள காஞ்சிராங் கண்மாயில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை பங்கேற்று ஊத்தா, கச்சா, கொசுவலை, அரிக்குடை உள்ளிட்டவற்றை கொண்டு மீன்பிடித்தனர். இவர்களுக்கு ஜிலேபி, கெண்டை உள்ளிட்ட நாட்டு வகை மீன்கள் கிடைத்தன. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே இளஞ்சாவூர் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. மெய்யூரணி கரையில் நடைபெற்ற பந்தயத்தில் இருபது மாட்டு வண்டிகள் பங்கேற்று இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து ஓடின. பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக போட்டி நடைபெற்ற நிலையில் வண்டியின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு பொருட்கள் வழங்கப்பட்டன. அமெரிக்காவின் ஹவாய் எரிமலை ஒரு வார இடைவெளிக்கு பின் மீண்டும் வெடித்துள்ளது. ஹவாய் தேசிய எரிமலை பூங்காவில் உள்ள எரிமலை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வெடிக்க தொடங்கியது. அதைத் தொடர்ந்து பத்திற்கும் மேற்பட்ட முறை விட்டுவிட்டு வெடித்து பாறை குழம்பை வெளியேற்றி வருகிறது. அதன்படி கடந்த வாரம் தணிந்த எரிமலை மீண்டும் வெடித்து துளைகள் வழியாக லாவாவை பீச்சி அடித்து வருவதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்தியாவுக்கு தன்னை நாடு கடத்தும் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என பயங்கரவாதி தஹாவூர் ராணா அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவை உலுக்கி இரண்டாயிரத்தி எட்டு மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட டேவிட் ஹெட்லியின் நெருங்கிய நண்பரான தஹாவூர் ராணா மற்றொரு பயங்கரவாத வழக்கில் அமெரிக்க சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரை இந்தியாவுக்கு நாடு கடத்த மத்திய அரசு கோரிக்கை விடுத்ததை அடுத்து அமெரிக்க அரசு அனுமதி அளித்துள்ளது.
ரத்து செய்யப்பட்ட தந்தையின் விமான டிக்கெட்டிற்கான பணத்தை திருப்பி அளிக்க ஏர் இந்தியா நிறுவனம் மறுப்பதாக இந்திய வம்சாவளியான நடிகை லிசா ரே குற்றம் சாட்டியுள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தொன்னூற்று இரண்டு வயதான தனது தந்தையின் உடல்நிலை காரணமாக விமான டிக்கெட்டை ரத்து செய்ததாகவும் மருத்துவ ஆவணங்களை காட்டியும் டிக்கெட்டுக்கான பணத்தை திருப்பித் தர ஏர் இந்தியா மறுப்பதாகவும் கூறியிருந்தார். இதுதான் பயணிகள் மீதான கரிசனமா என்றும் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்துள்ள ஏர் இந்தியா புகாரை விசாரிப்பதாக தெரிவித்துள்ளது.
பாகுபலி இயக்குநர் எஸ் எஸ் ராஜமௌலி ஒடிசாவில் உள்ள உயரமான மலையில் மலையேற்றம் செய்த அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். டியோமலை என்ற மலை மீது அவர் தனியாக மலையேறி சென்றுள்ளார். உச்சியிலிருந்து பார்ப்பது வியப்பூட்டும் வகையில் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மலை உச்சியில் குப்பைகள் கொட்டப்பட்டிருப்பதை பார்க்க மனம் வேதனை அடைவதாக தெரிவித்த அவர், இங்கு வரும் அனைவரும் பிளாஸ்டிக் கவரை எடுத்து வந்து தங்களது குப்பைகளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
உலக புகழ்பெற்ற நருட்டோ உள்ளிட்ட அனிமி தொடர்களை இயக்கி அனிமேட் செய்த ஷிகேகி அவாய் காலமானார். Naruto, One Piece, Attack on Titans, My Hero Academia உள்ளிட்ட பல அனிமிக் தொடர்கள், திரைப்படங்களில் பணியாற்றியவர் அவாய். எழுபத்தோரு வயதாகும் நிலையில் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக அவாய் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது மறைவிற்கு அனிமி ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.